காத்தில்லாம கவர்ந்தாரு, KadambanOil போட்டாரு, கடகடன்னு எழுந்தாரு.
கத்தரிக்காயா இருந்தாலே KadambanOil போட்டாலே கடகடன்னு நரந்தாலே.
சேலத்து மாம்பழமா செழிப்பா வளர்ந்தாளே.
KadambanOil என்பது நிலக்கடம்பு மூலிகை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. ஆண் மற்றும் பெண்கள் என இருவருக்குமே உடல் ரீதியாக பல எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இருக்கும். உடல் நலக் கோளாறு, சத்துக்கள் பற்றாக்குறை, தவறான பழக்கங்கள் காரணமாக ஆண்களுக்கு ஆணுறுப்பு சிறுத்தும் விறைப்புத்தன்மை இல்லாமலும் இருக்கும். பெண்களுக்கு மார்பகங்கள் இயல்பாக இல்லாமல் சிறியதாகவும் அல்லது பெரியதாகவும் இருக்கும். அவரவர் உயரம், உடல் எடைக்கு ஏற்ப இயற்கையான வளர்ச்சியினை KadambanOil கொடுக்கிறது. இணையதளம் அல்லது வாட்ஸ்அப் எண்ணில் ஆர்டர் செய்து கொள்ளலாம்.
Oh my God, oh my God.